வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
July மாதம் 1 முதல் 15ஆம் தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்கள் பிறக்கக்கூடியவங்களை சமயோகித புத்திசாலிகளாகவும் சாமர்த்தியசாலிகளாகவும் சொல்லலாம். காரணம், இவங்களுடைய பொதுவான குணாதிசயமே பார்த்திங்கன்னா இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இவங்களுக்கே உரித்தான ஒரு வசீகரத்தன்மை அப்படிங்கிறது எப்போவுமே இவங்கக்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனாலே எல்லார்கிட்டையுமே எளிமையாக பழகுவாங்க, இனிமையாக பேசுவாங்க. மேலே நல்ல பேச்சாற்றல் திறன் இவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்பவே சாமர்த்தியமாக பேசக்கூடிய திறன் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. நல்ல கம்யூனிகேஷன் திறன் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட நேச்சுரலாகவே இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பேச்சுக்கு மயங்காத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி அமையும். ஏன்னா டிஃபால்ட்டாகவே இவங்களுக்கு வந்து அந்த பேச்சு திறனுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் இவங்க வந்து சுகவாசிகளாகவும் சாத்வீகம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. அதனால் இவங்க எப்போவுமே வந்து ஒரு நார்மலான விஷயங்கள் அலாதியான பிரியர்களாக இருப்பாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்களும் இவங்களுக்கு பிடிக்காது. எதுவுமே பண்ணாமல் சும்மா வெட்டியாக இருக்கிறதும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு பிடிக்காது. பட் அதுக்காக ரொட்டீன் லைஃப்பை செஞ்சுட்டு போர் அடிக்கிற லைஃபும் இவங்களுக்கு பிடிக்காது. அளவெடுத்தார் போல் கச்சிதமாக எதை செய்தாலும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அதுவும் தனக்கு பிடித்த விஷயமாக இருந்தது அப்படின்னு உயிரை கொடுத்து வேலை செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பட் அதுலேயே பிரச்சனை அப்படின்னு ஏற்பட்டாச்சு அப்படின்னா அதுலேருந்து ஈஸியாக எப்படி அங்கேருந்து விலகணுமோ சாமர்த்தியமாக அதில் விலகவும் ஆரம்பிச்சு. அதனால தான் இவங்களை வந்து கழுவுற மீன் நழுவுற மீன் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் இவங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன பேசினாலும் சரி, என்ன கேட்டாலும் சரி, அதுக்குண்டான ஒரு பதில் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். பட் இங்கே வேடிக்கை என்ன அப்படின்னா அது வந்து சரியாக இருக்கோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் பதில் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என்ன கேட்டாலும் சரி, அதை வந்து ஈஸியாக பேசி சமாளிச்சிடுவாங்க. இதனாலேயே நிறைய பேர் இவங்ககிட்ட கொஞ்சம் இணக்கமாக பழகக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட போய் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கலாம், மனசு ஃப்ரீயாக இருக்கும், பொழுது போகும், ரொம்ப நல்ல ஜாலியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யதார்த்தமாக ஃப்ரீயாக பழகக்கூடியவங்க அவங்கக்கிட்ட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய அந்த ஜோவியலான விஷயங்களுக்காகவே நிறைய பேர் இவங்ககிட்ட அணுகி வருவாங்க. பட் நார்மலாக இவங்களுக்கு இந்த பொது விஷயங்கள், பொது காரியங்கள், ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். அதாவது ரொம்ப டீப் இன்வால்மெண்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. சும்மா பட்டும் படாமலும் அப்பப்போ தேவைக்கேற்ப அந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதே போல் இவங்கள சில பேர் பார்த்திங்கன்னா பிரயாண பிரியர்களாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா குடும்ப பற்று மிகுந்தவங்களாக இருப்பாங்க. இந்த ரெண்டு நிலைகளையுமே இவங்ககிட்ட பார்க்கலாம். பட் எப்படி இருந்தாலும் சரி, இவங்களுடைய மெயின் மோட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதாவது இந்த மன நிம்மதி, அமைதி, சந்தோஷம், களிப்பு, ஓய்வு, இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்டான லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய லைஃப்பை விரும்பக்கூடியவங்க அப்படிங்கிறதான் சொல்லணும். அதே போல் இந்த சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. சுய ஜாதக ரீதியாக கிரகங்கள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நல்ல விதங்களில் இந்த சொத்து சுகங்களை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். ஒருவேளை சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலைமை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள், சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஏதாவது ஒரு வகையில் இந்த சொத்து சுகங்களுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தானாகவே வந்து அமையும். ஆனால் அதே நேரம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது பொருளாதாரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பட் அதை இவங்க தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும். அதாவது பொருளாதார நிலையில் கொஞ்சம் பலவீனமான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது காசு பண விஷயங்கள் இவங்களுக்கு வர்றது அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது, ஏதாவது ஒரு வகையில் வந்துடும். பட் அதை வந்து இவங்க எந்த அளவுக்கு பத்திரப்படுத்தி வைக்கிறாங்க அப்படிங்கிறதான், ஏதாவது ஒரு வகையில் அது காணாமல் போகவும் செய்யும். இந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் வர்றதும் போதுமாகவே இருக்கும். ஆகையினால் இது சார்ந்த விஷயங்கள் இவங்க கொஞ்சம் கவனம் எடுத்து செயல்படுறதே நல்லது. குறிப்பாக இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே நல்லது. ஏன்னா இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத கஷ்ட நஷ்டங்கள், மன அழுத்தங்கள் போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அண்ட் இவங்க வந்து இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபடக்கூடியவங்க. அண்ட் இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களாலேயே நிறைய பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லணும். ரொம்பவுமே உணர்ச்சி மிக்கவங்க அப்படின்னு சொல்லலாம்.
முன்பின் யோசிக்காமல் சட்டுன்னு ஏதோ ஒன்று அவசரத்தில் செஞ்சிடுவாங்க. கடைசியில் அதுவே இவங்களுக்கு பிரச்சனையாயிடும். பட் இதை வந்து இவங்க தெரிஞ்சு செஞ்சுருக்க மாட்டாங்க. அது ஒரு ஃப்ளோவில் அப்படியே வார்த்தை வந்துடுச்சுங்க, அது ஒரு ஃப்ளோவில் அப்படியே அதை செஞ்சுட்டேன், மற்றபடி எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யதார்த்தமாக இருப்பாங்க. பட் இவங்களையும் மீறி அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களால் வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களை பார்க்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ இது சார்ந்த விஷயங்களும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் இவங்க வந்து ரொம்பவுமே கலை உணர்வு மிக்கவங்க, சுத்தபத்தமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. சிலர்லாம் ஆடம்பரத்துக்காகவே சில விஷயங்கள் காரியங்கள் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பட் எது எப்படியோ இவங்ககிட்ட எப்போவுமே ஒரு தனிப்பட்ட முறையில் வசீகர தன்மை அப்படிங்கிறது வேலை செய்யும். இதனாலே நிறைய பேர் இவங்ககிட்ட நெருங்கி பழகவும் செய்வாங்க. பட் அந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களால தான் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் எதையுமே கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே அவசியமாக இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இதில் பெரும்பாலும் ஒரு சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப பிரியர்களாகவே இருப்பாங்க. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்களை விரும்பக்கூடியவங்களாக நிறைய பேர் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய குடும்ப அமைப்புகள் என்ன மாதிரி இருந்தாலும் கூட அதன் மூலமாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்களை மதிக்கக்கூடியவங்க, பெற்றோர்கள் மேலே பிரியம் பாசம் அதிகமாகவே இருக்கும். பெற்றோர்களுக்காக நிறைய விஷயங்கள் இவங்க முன் வந்து செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இது ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். காரணம், தனிப்பட்ட முறையில் இவங்ககிட்ட எப்போவுமே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இவங்களுடைய உடன்பிறப்புகிட்ட அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது வேலை செய்யவே செய்யாது. ஒன்று இவங்க அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களை பிடிவாதமாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க அவங்களாகவே பிடிவாதமாக இருப்பாங்க. ஸோ அதனால் நார்மலாகவே இந்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கும். அதனால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். அந்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலேருந்து சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயர்வதை பார்க்கவும் முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது ஒரு வகையில் சாதகமான நிலைகள் அப்படிங்கிறதுக்கும், அதாவது குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க வந்து வாழ்க்கையில் யாருக்காக கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, தன்னுடைய குழந்தைகளுக்காக கஷ்டப்படக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்காக உடல் உழைப்பை போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு சில கஷ்ட நஷ்டங்களோடு சுகபோக வாழ்க்கையும் பெற்று வருவாங்க குழந்தைகள் மூலமாகவே. பட் அதுவே கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இல்லாத பட்சத்தில் குழந்தைகளுக்காக அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். பட் குழந்தைகள் வளர வளர அந்த விஷயங்கள் கூடுமே தவிர குறையவே குறையாது. ஸோ ஒரு மாதிரியான மனசோர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை அவங்க பார்த்து வருவாங்க. ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் ஒரு கலவையான நிலைகளை தான் இது பெரும்பாலும் வேலை செய்யும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது பெரும்பாலும் ஒரு சாதகமான நிலைகளை தான் இருக்கும். தன் மனதுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் செயல்படக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதாவது பிடிச்ச விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பட் இவங்களோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இவங்க ரொம்பவும் கடினமான உழைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு செட் ஆகாது. சில நேரங்களில் சில காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து மெனக்கெட்டு இவங்களாகவே இப்போ சில விஷயங்களை செஞ்சுருப்பாங்க. பட் இதில் ரிசல்ட் அப்படிங்கிறதே இருக்காது. காரணம் நேச்சுரலாகவே அவங்ககிட்ட இந்த ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு செட்டே ஆகாது. யதார்த்தமான நிலைகள் செயல்படக்கூடிய விஷயங்கள் தான் இவங்களுக்கு செட் ஆகும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள், வேலை செய்கிறவங்களோட கருத்து வேற்றுமைகள், அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு தானாகவே தேடி வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இவங்க கொஞ்சம் மேனேஜ் பண்ணி தான் இருக்கணும். ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சில தவிர்க்க முடியாத தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் பெரும்பாலும் இந்த நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சில நேரங்களில் கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் இருக்கும். பட் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் அளவுக்கு அதிகமான ஈடுபாடுகளை வச்சு வருவாங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அவங்களுக்காக நிறைய விஷயங்களை செய்வாங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சுருப்பாங்க. பட் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க மூலமாகவே தேவையில்லாத மனஸ்தாபங்கள், தொந்தரவுகள் அப்படிங்கிறது வந்து மனசை சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறதே நல்லது. ஸோ ஓவராலாக இந்த ஜூலை மாதம் 1 முதல் 15 தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் பார்க்கும்பொழுது இவங்களுடைய நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் பெற்றவங்களாகத்தான் சொல்லணும். பட் மற்ற விஷயங்களை கம்பேர் பண்ணும்பொழுது சில தவிர்க்க முடியாத சங்கடங்கள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை வந்து இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, இவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்களோட வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அமையுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.